வணக்கம் எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு புதன்கிழமை, பொற்கால புதன்,
ம்
ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பங்குனி இருபத்தி ஆறாம் நாள். வலம்புரி நாடு நடப்புடன் இணைந்து கொள்வது உங்களுடைய முருகனும்
சின்னாவும்
விருப்பம் இல்லாமல் எதுவும் செய்யலாமோ? விரும்பினா தான் இது நல்லா இருக்கு. என்ன அப்போ விருப்பம் இல்லாத செய்தால்
ம் அதானே
அப்படி எல்லாம் சொல்லுவதும்
ஒரு வில்லங்கமும் இருக்கு போடாக்கா.
எமது விருப்பமின்றி பயங்கரவாத சட்டம் பயன்படுத்தப்படுகிறது.
ம்
அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ எதிர்கட்சியில் ஒன்றும் சொல்லல, அதை தான் சொல்லுவேன். தங்களுக்கு விருப்பம் இல்லையாம், ஆனால் விருப்பம் இல்லாமல் பாய் தான்,
ஏன்னா
அதுதான் தெரியலையாம். எமது விருப்பமின்றி பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த வேண்டிய நிலைமையே தற்போது காணப்படுகிறது அமைச்சர் பேச்சாளர்.
ஆ நிலைமை அப்படி இருக்குது.
நில உங்களால் ஆனப்பா எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, இல்லாட்டி நாங்கள் இதை பற்றி விட்டுருவோம்.
ஏன்னு
நீங்கள் ஐயோ கடவுளே.
எப்படியெல்லாம்
நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற அமைச்சர் தீர்மானங்களில் கூறும்போது பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் ஸ்திரமாக உள்ளோம்.
ம்
எவ்வாறு இருப்பினும் தற்போது சில குற்றச் செயல்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக வேறு சட்டம் ஒன்றில் நாட்டில் இல்லை. வேறு சட்டம் ஒன்றும் இல்லையப்பா. இது திட்டமிட்ட அப்போ பேருந்தேனப்பா முதல் ஜோதிச்ச நீங்கள் அதை நீக்குவோம்ண்டு முதல் சொன்னவே இல்லை, நீக்க போகிறோம்ண்டு. அப்போ முதல் தெரியாது வேறு சட்டம் ஒன்றும் இல்லை, என்னோட சட்டத்தை உருவாக்குறானே.
நாங்கள் ஏற்கனவே நாட்டில் பிரச்சனை முருகன், அப்போ இதையும் எடுத்து விட்டா
எடுத்துக்கிட்டால் உங்களை ஒன் ஒன்றும் செய்யவும் இல்லை. அதேனே ஓ ஓ அதுவும் சரிதான்.
பூந்து விளையாடிடுவாங்க. பிறகு ஏற்கனவே பூந்து விளையாடி திரிகிறாங்க, கஷ்டமாக இருக்குது நிப்பாட்டுறதுக்கு.
ம் தற்போது நடைமுறையுள்ள சட்டம் அப்போ இதுபோலத்தான் இதைத்தான் வச்சு நாங்கள் ஏதோ செய்யலாம். எனவே பயங்கரவாத தடை சட்டம் என்பது எமது விருப்பம் அல்லது விருப்பம் இல்லம் மின்மைக்கு அப்பால் குற்றங்களை தடுப்பதற்காக பயன்படுத்தப்படுவதாகும்.
ம்
அது நடைமுறையில் உள்ள சட்டத்திட்டங்களுக்கு அமையவே பயன்படுத்தப்படுகிறது. அதற்காக மாத்திரமே இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறதே அன்றி இதனை தொடர்ந்து நடைமுறையில் வைத்திருப்பதற்கு நாம் எதிர்பார்க்கவில்லை. எனவே இந்த சட்டத்தை நீக்குவதற்கான முதலாவது சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அப்போது அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும். திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்கள், போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், குறிப்பாக தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடைய குற்றங்களின் போது இதனை நடைமுறைப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. ஒன்றும் செய்யலாது, நாங்கள் செய்யலாது.
சில நேரங்களில் சந்தர்ப்ப சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் நாங்கள் செய்ய வேண்டியிருக்குன்னு சொல்கிறார்.
வவுனியாவில் அனுமதியின்றி மாடுகளை ஏற்றிச் சென்ற மூவர் கைது. அங்கால ரோட்டில் நிற்கிற மாடுகளை பிடிச்சி தூக்கிட்டு போகிறாங்களாம், ஆடுகளை சாக்கை போட்டு மூடி கொண்டு போகிறாங்களாம். அப்போ என்ன செய்கிற இவங்க? அதுபோல் அதுபோலையும் நடமாட விடுறாங்க. இல்லை பொடிகளை இப்போ ஆக்களை தான் பிடிச்சாங்கன்னு இப்போ மிருகங்களை விடுறாங்க. போதைப் பொருளுடன் உடுத்துறையில் ஒருவர் கைது. சீயடியால் பிள்ளையான் கைது. ஏன்னா
ஆ சிரிச்சு தான் போகிறாரு என்ன?
அதே வந்து அரசியல்வாதிகள் சிரிக்கிற கைது செய்ய வெளியில் நடிக்கிறதோ அது நடிக்கிறதோ
வெளியில் வருவோம்ன்ற ஒரு நம்பிக்கையில் போகிறார். ஆ அப்படிங்கடா,
அப்படிங்கிற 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 இன்னும் ரெண்டு போட் விடுமுடா கூட அப்படிங்கிற அவன் அந்த வடிவேலு மாதிரி நான் ரவுடி நான் ரவுடி நான் நான் ஜெயிலுக்கு போகிறேன் நான் நான் ஜெயிலுக்கு போகிறேன்ற மாதிரி.
ஜான் ஜெயிலுக்கு போகிறார்.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை இல்லை. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சருமான பிள்ளையான் எனப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கட்சி தலைமை காரியாலயத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பிலிருந்து வருகை தந்த அம்மா சும்மா இல்லை இன்ஜினியர்கள் பிடிக்கல என்ன அங்கே தான் பிடிச்சி வைக்கணும்.
ம்
எங்கே தந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் கைதுக்கான காரணங்கள் ஏதும் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. அப்போ பிள்ளையன் அவர் பிடிச்சது ஏன்னு தெரியல, பார்ப்போம் என்ன என்னென்று பார்ப்போம் வருந்தான் என்னண்டு.
ம்
மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தின் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள யாழ் வந்த தர்மபுரம் ஆதீனம். தர்மபுரம் ஆதீனகர்த்தா வந்துக்கிறார்.
கண்புரம் எங்கே இருக்கு?
தர்மபுரம் இங்கே இல்லை, இந்தியா தர்மபுரம்.
ஆ
ஆ அவர் வந்தது ஒரு எங்களுடைய நாட்டுக்கு ஒரு நல்லது வரப்பிரசாதம் என்ன. ஆதீன குரு மகா சன்னிதானம் மாசிலா அது தலைப்பாக தலைப்பாக கட்டி ம மனு தேசிக ஞான சம்பந்த பிரம்மச்சாரிய குருக்கள் நேற்று யாழ்ப்பாணம் சர்வதேச நிலையத்தை வந்து இஞ்சியால் வந்து அவை தலைப்பாக இடாப்பா.
தலையில் என்ன சுற்றி இருக்கிறார்? ம்
நீ இவரை பார்க்கலையே, இந்த இது வச்சிருக்கிற என்ன பேர் அவருக்கு, தனி நாடு ஒன்று வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ யாரு? <laughs> நித்யானந்தா.
அவரும் இப்படி தானே வச்சிருக்கிறார் இப்போ தலைப்பா.
ஆ
அவரை வச்சிருந்தா தெரியாது உங்களுக்கு. ம் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கக்கான விசாரணை குழு சபையில் பிரேரணை நிறைவேற்றம். இப்போ நிறைவேற்றிருக்கிறோம் தெரியுதா தேசபந்து ரெண்டு.
ம்
ஓ அவருக்கும் சும்மா இல்லை, எல்லாம் குட்டாந்து குட்டாந்து தான் அந்த கண்ம வினைகள் எல்லாம் என்ன கண்ம வினை புஸ் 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 கொண்டு ஊதும் ஊத ஊத இங்கே இப்படி ஊத ஊத என்ன இரு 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 இருக்கும் அப்படி இருக்குன்னு ஊத என்ன கடையில் என்ன போகுது தெரியா கழுத்தை இறுக்கி கடவுளே.
இறுக்கி கடைசியாக சரி கதை. ம்
அரசு ஏமாற்று நடவடிக்கையால் நாட்டு மக்கள் பெரும் விரக்தியில். ஐயோ நான் ஒவ்வொரு வீடாக போய் பார்த்தேன், எல்லாரும் சாப்பிடாம இருக்கிறேன் விரக்தியில் என்று எதிர்கட்சி தலைவர் சொல்லிட்டு நாட்டு மக்களுடைய நட அந்த அரசாங்கத்தில் ஏமாற்று நடவடிக்கை என்ன சட்டத்தை நீக்கிறேன் நீக்குது இல்லை, அதை செய்கிறேன் செய்ய இல்லை, இதை செய்கிறேன் செய்ய இல்லை, உதை செய்கிறேன் செய்ய இல்லை, ஒன்றும் செய்ய இல்லை.
ம்
அப்போ மக்கள் எல்லாம் ஒற்றை விரக்தியில் இருக்கணும். லட்சம் தான் தெரியும் இல்லை அவன் அரசாங்கம் யாரையும் பாதுகாக்கவில்லை.
ம் ம்
அமைச்சர் நான் இருந்தேன், நாங்கள் இங்கே ஒரு தரையும் பாதுகாக்க இல்லை. இந்த முந்தின விளையாட்டு நாங்கள் செய்யலை, முந்தின விளையாட்டை தான் நான் சொன்னேன், அவை பாதுகாக்கிறேன் அவரை இவர் பார்க்க பார்க்குறாருண்டு, ஆனால் நாங்களெல்லாம் அப்படி செய்யறேன்னு சொல்லுது. வடக்கு மாகாணத்துக்கு தொடர்ச்சியாக ஆதரவு ஆசிய அபிவிருத்தி வங்கி உறுதி. அப்போ ஆ வடக்கு மாகாணத்துக்கு தொடர்ச்சியாக ஆதரவு வழங்கப்படும். அது என்னடா நாங்கள் பேப்பர் வாய்க்க வந்தால் தான் பக்கத்து வீட்டுக்காரர் எல்லாரும் ரிப்பேர் செய்கிறது, மோட்டர் போடணும், அங்கே அடிக்கணும், சில மூட்டைக்கிறார முறுக்குறான்.
நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு வாசிக்கிறோம் என்ன.
ஓ மன்றம். வடக்கு மாகாணத்துக்கு பயணம் மேற்கொண்டுள்ள ஆசிய அபிவிருத்தி வங்கியின் குழுவினர் வடக்கு மாகாண ஆளுநருடைய இடையிலான சந்திப்பில் சொல்லி அவை அதுதான் நான் ஆளுநர் வச்சு விளாசி இருப்பார். ஆளுநர் உங்கள் வாரம் ஒரு விடுறாரு உனக்கு என்ன.
ம்
நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற இச்சந்திப்பின் போது ஆசிய அபிவிருத்தி வங்கி இவ்வா உறுதிமொழியை வழங்கியது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்தி செலுத்துமாறு கேட்டுக்கொண்ட கிணங்க அதெல்லாம் நாங்கள் பிரச்சனை நீங்கள் எல்லாம் ஜோசியாதீங்க, நாங்கள் எல்லாம் பார்க்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியோ?
ம்
ம். அர்ஜுன மகேந்திரனை நாட்டுக்கு அழைத்து வர அரசாங்கம் முயற்சி.
கணவரம் ட்ரை பண்ணுறாங்க பார்ப்போம். கூட்டின்னு வந்தால் என்ன ஜெயிலில் போடுறது தான்.
ஜெயிலில் போடுறதுக்கு நான் நினைச்சேன் ஏதோ கெட்டித்தனம் உள்ளவனா கொண்டு வந்து ஏதோ இஞ்சி ஏதோ செய்ய போகிறாங்களா, அப்படி இல்லையே.
அங்கே சிங்கப்பூரில் எங்கேயோ வச்சுருக்காங்க உங்களுக்கு.
மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனை இவர் என்ன செய்வார்? மத்திய வங்கியிலேருந்து நாட்டுக்கு அழைத்து வர அரசாங்கம் முயற்சி செய்தப்பா அவன் கொண்டு கூட்டிகிட்டு நிற்கிறாங்க. பாரு எவ்வளோ கரிசனை, ஆடு நினைது ஓனாய் அழுதுதான் இல்லையே.
கரிசன்
ஆ இவன் வில்லங்கமே.
வேற அந்த மத்திய வங்கி துறைகள் முறைகள் மோசடி.
ஓ ஓ மோசடி மோசடி எல்லாம் செய்து கூட போயிருக்கிறாங்களான்.
ம்
என்ன வடக்கு கிழக்கில் சுட்டரிக்கும் சூரியன் சூர்யா. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இன்று அதிக உஷ்ணமான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம், அதுவும் தெரியுது இல்லை, நிலவக்கூடும் என்று தெரியுது.
நாங்கள் சின்ன நேரம் அந்த இதுகளுக்கு இருக்கிறதால வீட்டுக்குள்ள அலுவலகத்தில் இருக்கிறதால விளங்குது இல்லை.
எனவே ஓ அலுவலகத்தில் அங்கே இல்லை.
வெடிக்கிற பத்திரிக்கிறார்கள் பாவம்.
எனவே பொது பொதுமக்கள் இது தொடர்பில் அதிக கவனம் செலுத்துமாறும் போதிய அளவு நீரினை பெறுமாறும் அத்திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. குழந்தைகளை வயது முதிர்களை வெளியிலே விடாதீர்கள், வெயிலுக்குள்ள விடாதீர்கள், நல்லாக
சின்னுடிங்க.
தண்ணியை குடியுங்க. உங்கள் மழை குணமாக தான் கிடக்கு, மழை பெய்தால் தான் நல்லம்.
ம்
அமெரிக்காவின் வரி விதிப்பு ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடையும், நாணய பரிமாற்றத்துறையினர் எச்சரிக்கை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி அமலாக்கம் காரணமாக இலங்கை ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடையும் நிலை ஏற்பட்டிருப்பதாக நாணய பரிமாற்றத்துறையினர் தெரிவித்தனர். இது தெரிந்தானே எங்களுக்கு என்ன? இலங்கைக்கான டொனால்ட் ட்ரம்பின் நாற்பத்தி நாலு சத வீத பரஸ்பர தீர்வை வரியை கடந்த வாரம் அறிவித்திருந்தது. அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதியாகும் பொருட்கள் சேவைகளுக்காக இலங்கை எண்பத்தெட்டு சதவீத தீர்வை வரியை அறவிடுகின்ற நிலையில் கழி கழிவளிக்கப்பட்ட பெறுமதியாக நாற்பத்தி நாலு சதவீத தீர்வை வரியை இலங்கை மீது விதிப்பதாக ட்ரம்ப் தெரிவித்தார். நாங்களும் கொஞ்சம் கழித்து செய்கிறோம், நீங்களும் செய்யுங்க பார்ப்போம், யார் செய்கிறது பார்ப்போம் என்ன. இந்த நிலையில் அமெரிக்காவுடன் இந்த விடயத்தில் இலங்கை சரியான பேச்சுவார்த்தைகளை நடத்தாவிட்டால் இலங்கை ரூபாய்க்கு மிகப்பெரிய அழுத்தம் ஏற்பட்டு அதன் பெறுமதி மிகப்பெரிய அளவில் குறையக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்தியா, சீனா போன்ற அல்ல அல்லாத இலங்கையின் வர்த்தக இடைவெளி அதிக விரிசலுடன் இருப்பதற்கான காரணமாக நாட்டுக்கு டொலரின் உள்வருகை கணிசமாக குறைவடையும் சாத்தியம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அமெரிக்கா விதித்துள்ள புதிய பரஸ்பர தீர்வை வரியை குறைத்துக் கொள்வதற்கான யோசனை திட்டம் ஒன்று இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் முன்வைக்கப்படும் என்று பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்துள்ளார். இதற்காக நியமிக்கப்பட்டுள்ள நிபுணர்கள் குழு அமெரிக்காவின் வர்த்தக பிரதி பிரதிநிதிகளை இணைய வழியில் சந்தித்து கலந்துரையாடி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவின் பிரதிநிதிகளால் வழங்கப்பட்ட ஆலோசனையின் அடிப்படையில் இந்த யோசனை திட்டம் தயாரிக்கப்படுவதாகவும் இலங்கையின் இறக்குமதி வரி கட்டமைப்பில் சில மாற்றங்களை ஏற்படுத்தும் வகையில் இந்த யோசனை திட்டம் அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அப்போ இந்த ஐஃபோன்கள் எல்லாம் வரைக்கும் கொஞ்சம் மலிவாக கிடைக்கும் போல இருக்கு.
வருமே அதுதான் உனக்கு இப்போ கணக்கு வைது.
தெரியல பாப்போம்.
மற்றது மனிதன்லாம் சாப்பிட்றான் போடக்கு நீ இப்போ ஐபோன் மலிவாக வந்தால் என்ன ஐபோனை வச்சு வச்சு சாப்பிட்ற காட்டாப்புளி மலிவாக கிடைக்குமா?
அமெரிக்க உற்பத்திகள் கொஞ்சம் நல்ல மலிவாக கிடைக்குமான்னு கிடைச்சா நல்ல என்ன.
எண் எண்பத்தெட்டு வீதம் இங்கே இது போகிறது.
ஓ ஆ
இவை விதித்தால் அவன் சரி நான் அரைவாசியாவது விதிக்கத்தானே வேணும். அவ்வளோ அல்லாட்டி மரியாதை இல்லை இல்லை நம்மக்கும். ஏன்னா அவற்றை அந்த அந்த ஆ அவற்றை பர்சனாலிட்டிக்கு அடிச்சு விட்டார். நாற்பத்தி நாலு சட்டத்திற்கு அமைய செயற்பட்டிருந்தால் தேர்தலை நிறைவு செய்திருக்க முடியும். ஜனாதிபதி சுட்டிக்காடு. சட்டத்தின்படி செய்யுங்கப்பா, அதுபோல எல்லாம் சரியாக நீங்கள் செய்திருந்தால் இன்னத்துக்கெல்லாம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும், ஒரு பிரச்சனை வந்திருக்காது. ஏன் இந்த பிரச்சனை வருது? தேர்தல் ஆணைக்குழு உரிய முறையில் செயற்பட்டிருந்தால் முன்ன முன்னதாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தி நிறைவு செய்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அப்போ ஒன்றும் செய்யலை. எல்லாரும் ஒரு
எல்லாருக்கும் பேச்சு தான் போடுது ஜனாதிபதி.
உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் புத்தாண்டுக்கு பின் நல்ல நன்றி.
ஆ
ஏனெண்டா பிள்ளைகளுக்கு ஏன்னா அதை கொண்டாட்ட முடியும். தமிழ்நாடு ஆளுநர் விருது பெற்ற ஈழத்து தமிழ் ஆளுமைகள் சு ராம நவமியை ஒட்டி தமிழக ஆளுநரின் இலக்கிய ஆளுமைக்கான விருது வழங்கும் விழா கடந்த அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை சென்னை ஆளுநர் மாளிகையில் ராஜ் ராஜ் பவனில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் இலங்கை தமிழ் சொற்பொழிவாளர்களை கலான கோப்பை ஆசிய கலாசார அதிபர் செந்தமிழ் செஞ்சொருவி சந்திர மௌலீஷன் லலீசன் வவுனியா வவுனியா தமிழ்ச்சங்க தலைவர் தமிழருவி தானா சிவகுமாரன் ஆகியோர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இதேவேளை கம்பராமாயண காவியத்தை மலையாள மொழியில் மொழிபெயர்த்து மொழிபெயர்ப்பு செய்து ப பதிப்பு உரிமை என்னடா பதித்தமைக்காக மறவன் புரவு சச்சிதானந்தம் அவர்களும் சு ஆளுநரால் கௌரவிக்கப்பட்டார். நிகழ்வில் துறை சார்ந்த சொற்பொழிவாளர்கள், எழுத்தாளர்கள், பதிப்பாளர்கள், ஆளுநர்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். சரி, மூன்று பேருக்கும் லலிசன்ஸ் ஐயா இஞ்சாரியாட்டா மறவன ம் கோப்பாய் அவர் என்ன லலிசன் சங்க மற்ற சிவகுமாரன் சிவகுமாரனுக்கு மற்ற மறவன் மறவன் புரோ சச்சிதானந்தம் அவர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
சும்மா இல்லை, இந்தியாவில் போய் வாங்கியிருக்கிறோம் என்ன.
ம்
ம் லலிசன் ஐயா அவர் நல்ல பேச்சாளர். என்ன இது எங்கள் ஏரியா, சதமடைத்து தூள் கிளப்பிய ஆரியா, எப்படி விளையாட்டு இது எங்கள் ஏரியாடா, சதமடிச்சு தூள் கிளப்பினாண்டா ஆரியா, சென்னையை வேட்டையாடி விருந்து வைத்த பஞ்சாப் சிங்கங்கள்.
ம் ம்
இப்படி விளையாட்டு ம் இந்த கிழவன்காடு கலாமன்றத்தின் கண்ணீர் புட்கோள் இங்கே பார்த்தி இந்த சிதம்பர ஜோதி அமரர் சந்திரிகா கணேஸ்வரன் தெரியுமே, இது எங்களுடைய ஓ எங்களுடைய ஒரு நண்பியின் ஒரு குரு.
சென்னை சூப்பர் கிங்ஸ் வெளுத்துட்டாங்களா? ஆ நீங்கள் சொன்னீங்களா? ம்.
அவ தான் அவ வழி நடத்தினது. அவவோட அவவும் இவவும் ரெண்டு பேரும் உயிர்கள்.
ஆ.
ஓ அவர் அவருடைய சிஷ்யன் கனடாவுக்கு போயிருந்தவ இப்போ கனடா வந்து ஒரு நம்ம போய் போனோன்னு இவன் மறைவோட்டு திரும்பி வந்து கொண்டு இருக்கிறோம். அவ்வளவு அவர்களுடைய ஒற்றுமை, அவருடைய வழிகாட்டி, அவருடைய தாய் தந்தை என்று கூட சொல்லலாம்.
ம்.
தாய் தந்தையாகவும் அவருடைய வழிகாட்டியாக அமைந்து அவர் இன்றைக்கு நேற்று த இறைவனுடன் சேர்ந்து விட்டார். அவருக்கு எங்களுடைய கண்ணீர் அஞ்சலிகளை செலுத்துவதோடு அவருடைய குடும்பத்துக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சிதம்பர ஜோதி அமரர் சந்திரிகா கணேஸ்வரன் ஒரு சங்கீத பூஷணம் தான்.
ஆ.
சு கச்சேரிகள் எல்லாம் நடத்துவா சூப்பர். இன்றைக்கு ஒரே புன்னகை தான், சிரிச்சு கொண்டு தான் இருப்பான். இந்த நேரம் ஒரே சிரிப்பு தான். நானும் க அவ கண்டு கதைச்சிருக்கிறேன்.
ஆ.
சரி, வணிகபீட வளாகத்தில் மாணவர்களுக்கான தொழிற்சந்தை, நெடுந்தூர பயண நேரம் பயண நேரம் அதிகம், சுற்றுலாத்துறைக்கு பின்னடைவு, வடமாகாண ஆளுநர் சுட்டி காட்டியேன். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கான பயண நேரம் அதிகம் என்பதை சுட்டி காட்டியது. அப்போ நாங்கள் நெடுஞ்சாலை ஒன்று போட்டுருவோமே, என்ன அதை போட்டுறதான் வேணும் அப்படி நைஸாக கேட்கிறார் பார்த்தியோ.
<laughs> ம்.
வடக்கு மாநிலத்துக்கு பயணம் மேற்கொண்டுள்ள ஆசியாவித்தி வங்கியின் பிரதிநிதிகள் குழுவினருக்கு நைஸாக அடிச்சிருக்கிறார் பார்த்தியோ. விளையாட்டை ஆளுநருக்கு இடையிலான சந்திப்பு ஆளுநர் செலுத்த இடம்பெற்றது. அப்போ இதை சொல்லிக்கிறேன், இந்த இது வடக்கு கிடக்கிறப்ப கொழும்பிலேருந்து வாரக எவ்வளோ நேரம் தான் செய்யுது. அது வேற பெரிய சுற்றுலா பயணிகள் வேறு பஞ்சிப்படுது நம்மப்பா இந்த வெக்கைக்குள்ள. நீங்களே பார்த்துக்கிறது செய்ய மாட்டீங்களே ரெண்டு இல்லை.
அதானே.
அதுதான் சொல்லியிருக்கிறேன், தாங்கள் அக்கறை செலுத்துகிறவன்ட்டு.
ம்.
ஒரு அது வேக நெடுஞ்சாலை ஒன்றை போட்டு விட்டா
சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். அடிக்கடி
கொழம்பு ஏன் நீங்கள் கொழம்புக்கு நீங்கள் எதுக்கும் யாழ்ப்பாணத்தும் போடக்கூடாது?
அதை போ போடத்தானே வேணும், ஏன் போடக்கூடாது? அங்கே போட்டால் இதை இங்கே போடக்கூடாது. ஆ இனம் அந்த பேர்த்துக்கு மிம்மியும் இடம் இல்லை, நாங்கள் போட்டு தரோம்.
செலவு. ம்.
வவுனியா பல்கலைக்கழகத்தில் மருத்துவ கூடம் ஆரம்பிக்க ஆராய்வு. ஓ, அது நல்ல விஷயம். அங்கத்தைய மக்களும் வேணும் தானே. என்ன நட்டத்தில் இயங்கும் இலங்கை போக்குவரத்து சபையின் ஐம்பத்தஞ்சு டிப்போக்கள்.
ம். ம்.
என்ற பெருமானே, ஐம்பத்தஞ்சு டிப்போ நட்டத்தில் ஓடுது. அப்போ என்னடா அவங்க திரத்தி திரத்தி ஓடுறானவள்.
அப்படி இல்லை முருகன்,
ம்
இப்போ ஆக்கள் இல்லாத இடங்களுக்கு இப்போ விட்டுருப்பாங்களானே பஸ்.
ம்
இப்போ அவங்களுக்கு அந்த வருமானம் கிடைக்காதானே, கொஞ்சம் பேர் ஏறுவாங்க.
அதே நேற்று பாராளுமன்ற உரையாற்றிய அமைச்சர் ஐம்பத்தி நாலு இலங்கை போக்குவரத்து சபை டிப்போக்கள் மட்டுமே செயற்பாடுகளின் மூலம் இலாபம் ஈட்டுவதாகவும் குறிப்பிட்டார். நட்டத்தில் இயங்கும் ஐம்பத்தஞ்சு டிப்போக்கள் பல புதிய நடவடிக்கைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு பட்டதாரிகளை அரசு சேவையில் இணைக்க அனுமதி. என்னடா நெடுக பதினெட்டுன்றாங்க, பதினேழுன்றாங்க, ஏழுன்றாங்க, இதை மாறி மாறி சொல்கிறாங்க. இது கரைச்சலாக கிடக்குது.
ம்.
பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று பட்டதாரிகள் இளைஞர்களை அரச சேவையில் பட்டதாரிகள் இளைஞர்களை அரச சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு முன்மொழிவு அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. அப்போ இளைஞர்களுக்கு யுவதிகளுக்கு இல்லையடா.
ம். ம்.
என்ன பண்ற? பிரதமரின் செயலாளர் தலைமையிலான குழு வழங்கிய பரிந்துரையை தொடர்ந்து இது தொடர்பாக அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டது. அதன்படி அரச துறையில் உள்ள வெற்றிடங்களை கருத்தில் கொண்டு எந்த ஒரு அரசியல் தலையீடும் இல்லாமல் ஆட்சேர்ப்பு நடைபெறும் என்று அமைச்சரவை, அதுதான் இம்பார்ட்டன்ட், எந்த ஒரு அரசியல் தலையீடும் இல்லை அமைச்சர் நலிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். நேற்று நடைபெற்ற வாராந்த அமைச்சரவை ஊடக சந்திப்பில் உரையாற்றிய அமைச்சர் ஜெயசிங்க, கோவிட் நைன்டீன் தொற்று நோய் அண்மை அரசியல் அண்மைய அரசியல் மற்றும் பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக நாட்டில் ஏற்பட்டுள்ள வேலையின்மை விகிதத்தை கருத்தில் கொண்டு நிதியமைச்சர் என்ற முறை ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கா வேலையற்ற பட்டதாரிகள் மற்றும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரவு செலவு திட்டத்தின் மூலம் பத்து பில்லியன் ரூபாவை ஒதுக்கியதாக தெரிவித்தார். அதன்படி பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் உத்தரவின் கீழ் ஆட்சேர்ப்பு செயல்முறைகள் நடைபெறும். சரியோ?
இதோட கொஞ்சம் பேர் கல்யாணம் நடக்கும்.
<laughs> நடக்கும். என்ன துரித கதையில் குடிநீர் திட்டம் முன்னெடுக்க நடவடிக்கை ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிரதிநிதிகள் சொல்லப்பட்டது.
ம்.
யாழ்ப்பாணத்துக்கான குடிநீர் திட்டம் இவ்வளவு காலமாக எவ்வளவு விரைவாக மக்களை சென்றடைய முடியுமோ அவ்வளவு விரைவாக சென்றடைவதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கப்படுவதாக ஆசிய அபிவிருத்தி வங்கியினர் தெரிவித்திருக்கிறார். நல்லம் நல்லம். ஆஸ்திரேலியாவில் சமாதான நீதிபதியாக நியமனம். ஆஸ்திரேலியாவில் என்ன எங்களையெல்லாம் போய் அங்கேயே ஆட்சி அப்படி சொல்லுகிறாங்களே என்ன? நல்லூர் நாயன்மார்க்கட்டை சேர்ந்து திலீபன் அமிர்தலிங்கம் ஆஸ்திரேலியாவில் சமாதான நீதிபதியாக நியமனம் பெற்றார். சு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
மல்லாவி யோகபுரநாதருக்கு நாளைய தேர் எப்படியும் கொஞ்சம் கொஞ்சம் போய் புலம்பெயர் நாடுகள் எல்லாம் ஜனாதிபதி பிரதமராக வந்துருவாங்க. இப்போ இந்த எங்களை எல்லாம் அங்கே எடுத்து விட்டாங்கன்னா கரைச்சல் என்ன இப்போ இந்த இலங்கை புத்த பௌத்த நாடாக அப்படி இருக்கும் கரைச்சல். யாழ் முற்றவெளியில் வர்த்தக சந்தை சுன்னாகம் ஐயனாருக்கு நாளை தேர் திருவிழா.
ம். ம்.
கற்கனர்கள் இஞ்சாலி இது நாட்டுக்குரிய காப்பத்தா பரிச்சை வடமாநிலத்தில் ஐந்து மாவட்டங்களில் மாவட்ட மட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்ற திறமை சித்தி அடைந்த மாணவர்களுக்கான கௌரவிப்பு நேற்று தேசிய வழிக்கள நிலைய தொண்டமனார் நிறுவனத்தால். அந்த தொண்டமனார் பேப்பர் அது கொஞ்சம் நிப்பாடி இந்த நடக்குது என்ன
இந்த யாழ் முட்டை வழி போய் இருக்க பாப்போமா?
என்ன அவங்க இலங்கையிலிருந்து மோடி திரும்பியோட செயற்பாட்டை ஆரம்பித்தது அதானி. என்ன நீ திடீரெண்டு இடையே கொண்டு வந்து ஆட்டை கொண்டு வந்து மாட்ட விடுற என்ன?
தொடங்கி தொடங்கிட்டாங்களே என்ன? ஆனால் அது அதான் நீயாக்கள் இலங்கையில்
ஓ அவங்க துவங்கிட்டான். டொனால்ட் ட்ரம்பிற்கு ஜனாதிபதி கடிதம். கடிதம் உடனே போகுமோடா அல்லது அஞ்சாறு நாள் செல்லுமோ? அமெரிக்காவின் புதிய தீர்வை வரியினால் ஏற்பட்டுள்ள தாக்கம் மற்றும் ஏனைய விளக்கங்கள் அடங்கிய கடிதம் ஒன்றை ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு அனுப்பி வைத்துள்ளார் என பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் அனில் ஜெயந்த பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். புதிய வரி திருத்தத்தினால் எழுந்துள்ள சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வழிமுறைகள், அரசாங்கம் என்ற அடிப்படையில் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் போன்றன இந்த கடிதத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த வரியை குறைத்துக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க அமெரிக்க ஜனாதிபதியின் ஊடாக இந்த கடிதம் ஊடாக கேட்டுள்ளார்.
இந்த டெக்ஸ் பெரிய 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 பிரச்சனை போகுது என்ன?
ம் ஓ
ம்
நடக்கட்டும். இங்கே அவர்கிட்ட இழிப்பை பார், இழிப்பு ஒரு சிரிப்பு.
வெளிநாடும் பாரதம்.
ஆ அதுதானே என்ன அவர்கிட்ட சிரிப்பு, ஒரு நக்கல் சிரிப்பு சிரிப்பார்.
அவர் சிரிக்காத நாள் தானே இங்க.
அமெரிக்க பொருட்களுக்கு விதித்த வரியை சீனா நீக்காவிட்டால் மேலும் ஐம்பது சதவீத வரி விதிக்கப்படும், ட்ரம்ப் எச்சரிக்கை. அமெரிக்க பொருட்களுக்கு சீனாவினால் விதிக்கப்பட்ட வரி நீக்கப்படாத பட்சத்தில் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு மேலதிகமாக ஐம்பது சதவீத வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். இவங்களோட அப்போ ஈகோ பிரச்சனை இவங்களுக்கு என்ன, நீயோ நானோ
அங்கே சொல்லியிருக்கிறாங்க பொருளாதார அந்த பிரதிநிதிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் விதிங்க, நாங்கள் இதை விட்டு பின்வாங்க மாட்டோம், சண்டைக்கு வாரோம் என்று சொல்லிக்கிட்டாங்க.
பின்வாங்க மாட்டோம்.
இதான் உலக பொருள் மூன்றாவது
செல்போன் பாவனையால் அதிகரிக்கும் ஆபத்து, ஆய்வில் தெரிவிப்பு.
கொட்டா.
சரியோ? ஓ, செல்போன்கள் தற்போது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறிவிட்டது.
ம்
இளைஞர்கள் செல்போனின் பாவனையால் பாவனையில் அதிகம் மூழ்கி கிடக்கிறார்கள். ரீல்ஸ் வீடியோக்கள், சமூக வலைத்தளங்கள் என எப்போது பார்த்தாலும் அதிக அளவில் இளைஞர்களின் செல்போன் பாவனை அதிகரித்துள்ளது. இந்நிலையில் செல்போன் பாவனையாளரின் அதிகரிப்பால் ஆபத்துக்களும் அதிகரிக்கின்றது.
ம்
இதன் பாவனையால் ஏற்படும் ஆபத்து குறித்து சமீபத்தில் ஸ்பெயின் நாட்டில் ஆய்வு ஒன்று நடத்தப்பட்டது. இதில் இருபத்தஞ்சு வயதுடைய நூற்றி நாலு ஆண்கள், இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று பெண்கள் மற்றும் மூன்றாம் பாலினத்தைச் சேர்ந்த சிலரை இந்த ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டனர். அவர்கள் அனைவரும் நூறு சதவீதம் தொடர்ந்து ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்தி வந்தனர். ஆய்வின் முடிவில் அதிக அளவில் ஸ்மார்ட் போன் பயன்படுத்தப்படும் இளம் பெண்கள் மனநலம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் வெரி குட் ம் என்பது தெரிய வந்துள்ளது. கொஞ்ச நாளைக்கு இப்படியே தெரிய வேண்டிய சொல்லி. மேலும் அதிக அளவில் பயன்படுத்தப்படும் பெண்கள் அதிக துன்பங்களை எதிர்கொள்ள நேரிடும் ஆண்களுடன் ஒப்பிடும்போது பெண்கள் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் எனவும் கண்டறியப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் போன் பயன்படுத்துவதனால் பதற்றத்தன்மை அதிகரிப்பதாகவும் மன உளைச்சல், தீங்கு விளைவிக்கும் நடத்தை, தற்கொலை எண்ணம் அதிகரிப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இளைய தலைமுறையினரை இதிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள மாற்று வழியிலான ஆய்வுகளை மேற்கொள்ள இருப்பதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்தனர். அவங்க ஆராய்ச்சி முடியறதுல இங்கே எல்லாம் அழிஞ்சு முடிஞ்சிடும். இதே எங்களுக்கு தெரியாது.
என்ன ம்
அதை சொன்னால் கேட்குது. ஐயோ. மக்ரோன் எகிப்திற்கு சுற்றுப்பயணம். ஆர் காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் ரெண்டு நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரான்ஸ் ஜனாதிபதி எமானுவேல் மேக்ரான் எகிப்திற்கு சென்றுள்ளார். அவர் சுற்றுலா. ஆறு ஆண்டுகளுக்கு பின் வடகொரியாவில் மரதன் ஓட்ட போட்டி. அடே ம் ட்ரம்ப் நெதன்யாகு, நெதன்யாகு என்ற பேர் கனகாலம் வரை இல்லை என்ன.
வடகொரியாவில் ம்
வெள்ளை மாளிகையில் சந்திப்பு. சு மரதன் ஓட்டத்தில் போ ஒரு ஆக்களை பேர் எங்கண்ட நாட்டு சனத்தொகை அவ்வளோ பேர் போட ஆத்தி.
ம்
ம் இங்கே பார்த்தியே சாம்ரோவுக்கு பிணை. ஆ நல்லம் நல்லம் அவர் அவருக்கு மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்டதாக தெரிவித்து கைது செய்யப்பட்டுள்ள விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பா பா எப்போ விட்டவங்க.
நல்லம் நல்லம். ம்
இந்த நிலையில் இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் அப்போ இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் இவர் கைது செய்யப்பட்டது என்ன?
ம்
இந்தியாவின் முக்கியத்துவத்தை அங்கீகரித்துள்ள அனுரஸ் மகிழ்ச்சியில் முன்னாள் எம்பி எரான்.
ம்
இந்தியாவின் முக்கியத்துவத்தை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இறு இறுதியாக அங்கீகரித்துள்ளது என்பதை அறிந்த அறிந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைவதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரட்ன நேற்று தெரிவித்துள்ளார்.
இப்போ அவங்களுக்கு விளங்கி இருக்கிற தம்பியாக்கள் கண்டுபிடிச்சது.
வேறு வழி இல்லை தான். அவர் அப்பா மூணு மணி நீ சொன்ன மாதிரி உண்மை போலாங்கிறாரு. எங்கள் வந்து வந்து முதுகில் தட்டி தட்டி கடைசி எங்களை எங்கள்டையும் விட்டுட்டாங்களே, வணக்கம் நன்றியை விட்டுட்டு ஐ ஒன்றில் போட்டாங்களே.
ம்
இந்தியாவுடனான ஒப்பந்தங்களை பகிரங்கப்படுத்த கோரியவர்களே இன்று ரகசியம் காக்கின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தி விளாசல் விளாசல் எப்படி
ம் ஆனால் அவர் ஏதோ சொல்லியிருக்கிறார் நேற்று ஏதோ பார்லிமெண்ட்டில் எங்களுடைய கண்ணாடி
ஆ
எங்களோட நரேந்திர ஜெயதிசியா என்னது அவரோ இல்லை மற்றொரு கண்ணாடி போட்டு போகிற ஆள் ஒரு பேரப்பா அவர் சொன்னவர் அந்த நாங்கள் இதை தான் கைதா கைதாச்சுன்னு கை சாத்துட்டு நாங்கள்.
ஆ அவர் சொல்லியிருக்கிறேன். ம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையின் போது ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தப்பட்டதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இவை தவிர இவற்றின் உள்ளடக்கங்கள் தொடர்பில் எவ்வித தகவலையும் அறிய முடியாதுள்ளது. ஒப்பந்தங்களில் உள்ள காணிகள் தொடர்பில் காரணிகள் தொடர்பில் நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டியது அரசாங்கத்தின் கடமையாகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் தேச அத்தநாயக்க தெரிவித்துள்ளார்.
ம் இல்லை அவர் கேட்டுக்கிறார், ஆனால் அவர் நேற்று சொல்லியிருக்கிறார்.
அவரே கண்டியில் நேற்று இது குறித்து மேலும் கருத்து தெரிவிக்க இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்கிறேன். முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத மீன்பிடி இரண்டு பேருக்கு மறியல். இது தொடருது. இது இது இவே எங்களையாக்கள் எங்களையாக்கள் தேவையில்லா வெளியிட போகிறோம்.
ம் ம்
இதன்போது இவர்களது படகும் அதிலிருந்து சுமார் நானூற்றம்பது கிலோ கிராம் மீனும் நானூற்றம்பது கிலோ கிராம் ஆ நீரியல் வளத்திணைக்களத்தினால் கைது செய்ய கைது செய்யப்பட்ட இருவரையும் சான் சான்றாதாரங்களுடன் முல்லைத்தீவு நீதிமன்றத்தை முன்னிலைப்படுத்துறது. பதினாறாம் தேதி மட்டும் இருக்க வைக்க பண்ணிக்கிறது. சரி, இவே போட்டும் அது எங்களுடைய ஆக்களா இவை இந்த சட்டவிரோத வரிகளை போட்டு பிடிக்கிறது.
ம் ம்
வியாழேந்திரனுக்கு பிணையில் கிடைத்து பிணை கிடைத்தும் சிறை. அடே இவரும் சிறையில் இருக்கிறார் எல்லாம் போ அப்போ வேண்டாம் எலெக்ஷன் கேட்குறேன் இந்த முறை. இளஞ்சப்புற உதவிய வழக்கில் கைதாகி நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரன் பிணை நிபந்தனைகளை நிறைவேற்ற முடியாததால் மீண்டும் ஐயோ எடுக்க போகிறீர்கள். கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மலா லக்மாலி நேற்று எட்டு பிற்பகல் சந்தேக நபரான முன்னாள் ராஜாங்க அமைச்சரை பிணையில் விடுவிக்க உத்தரவிட்டிருந்தார். ஆனால் பிணையின் நிபந்தனைகளை அவர் பூர்த்தி செய்ய தவறியதால் அவர் மீண்டும் சிறையில் ஓகே பாய் என்று போய் போட்டேன்.
ம்
தனியார் வகுப்புகளால் அறக்கல்விக்கு பாதிப்பு, பிரதமர் விசேட கவனம். இது ஞாயிற்றுக்கிழமை நடக்கல அறக்கல்விகள். இதால் ஞாயிற்றுக்கிழமை டியூஷன் ஒன்று நடத்துகிறாலே பொடிகள் அங்கே போகிறாங்க. இப்போ எங்க சமயம் தெரியும் பொடிகளுக்கு. எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் திடீர் தீ விபத்து, நால்வர் பலி, குருநாள் சம்பவம். எங்களையாக்களும் கவனமாக தான் இருக்கணுமே இந்த நேரம்.
ம்
சரி, செய்திகள் முடிவடைந்து அது நாங்கள் வீட்டை போவோமே.
தனியார் துறையினருக்கான வேதனை சட்டத்தை திருத்துவதற்கு அனுமதி. அது உண்மைதான், அவைக்கும் செய்தான் அவன் சும்மா அரையாங்கிறது செய்தால் அவங்களும் பாவம் தான், அவங்களும் அவங்க ஆப்ரேட்.
செய்யத்தானே வேணும் பாவம். ம்
அப்போ இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் நாங்கள் சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய முருகனும்
சின்ன போட்டு வரோம்.
பாய்.